நம்ம நொச்சி வச்சு நொச்சி தலையினை எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்க போறோம். என்ன பிரச்சனைக்கு இந்த நொச்சி தலையினை உதவ போகுது அப்படின்னு பார்த்தா சைனசைட்டிஸ். இந்த நெற்றி பகுதி எல்லாமே இங்க முழுக்கவே வலி இருக்கும். அது போக இந்த இடங்கள் எல்லாமே எலும்புகளுக்குள்ள ஒரு சின்ன சின்ன காற்றறைகள் இருக்கு. அதுலதான் நீர் அதிகமா சேர்ந்து வலி உண்டாகுது. தலையோட இந்த முழுமையான நெற்றி பகுதி, இந்த கண்களுக்கு அடியில இருக்க இந்த பகுதி எல்லாமே ஒரு வலி நீர் கோர்த்து இருக்கும். அவங்களுக்கு வந்து காலை எழுந்த உடனே குளிர்காற்று பட்ட உடனே தொடர்ச்சியான தும்மல் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கும். இப்ப நம்ம நொச்சி தலையணை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டே ரெண்டு, பச்சரிசி அப்புறம் நொச்சி இலைகள். நொச்சி இலைகள் அதிகமா கிடைக்கிற சீசன்ல நாம இதை எடுத்து செய்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வருடம் முழுக்கவே இந்த தலையணையை பயன்படுத்தலாம். அதிகமா நொச்சி இலை கிடைக்கிறவங்க ஒரு மாதம் ஒரு முறை இந்த தலையணை வந்து மாற்றி மாற்றி புதுசா செய்துக்கலாம். இந்த காம்பு குச்சி இல்லாம இந்த இலைகளை மட்டும் நம்ம எடுத்துக்க போறோம். இந்த நொச்சி தலையணை இந்த கழுத்து வலி பிடர் வலியும் சரி பண்ணக்கூடியது. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு தலையணை உரை எடுத்துக்கிறோம். இந்த பச்சரிசியை இதுல உள்ள போடுறோம். 4 கரண்டி அளவு பச்சரிசி சேர்த்துட்டோம். இது கூட இப்ப ஒரு பிடி அளவுக்கா நொச்சி இலை சேர்த்துக்கிறோம். இந்த நொச்சி இலையும் பச்சரிசியும் கலந்து சேர்த்தே நம்ம போட போறோம். இதுல நொச்சி இலையும் பச்சரிசியும் சேர்ந்த கலவை இருக்கு. இந்த கலவையை நம்ம நல்லா லூசா வச்சு ஒரு தலையினை மாதிரி தச்சுக்கிறோம். இது நம்ம கழுத்து பிடரி பகுதிக்கு மட்டும் பயன்படுத்துற அளவுக்கு இதை இப்படி லூசா வச்சுக்கிறோம். இதை நம்ம நல்லா லூசா தச்சிட்டாதான் நம்ம தலைக்கு வைக்கும் போது நம்ம கட்டும் போது நம்ம கழுத்து வந்து வலி இல்லாம பிடரி வலிக்கு சரி பண்ணக்கூடிய இந்த தலையினை அருமையா பயன்.